ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். உன் வாய் அல்ல புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். பாருங்க, நாம நாமை புகழ்ந்து கொள்ளக்கூடாதாம். வசனம் சொல்லுது, புறத்தியான், மற்றவர்கள், அந்நியர்கள், நம் நண்பர்கள், நம் அக்கம் பக்கத்து மக்கள் நம்மை புகழணும். அப்போ நம்ம காரியங்களை நாம் தாழ்மையோடு சொல்லலாம். நான் இந்த மாதிரி ஊழியம் பண்ணுறேன், படிக்கிறேன், நம்முடைய திறமைகளை நாம் மற்றவர்களுக்கு தெரியாத பட்சத்தில் தாழ்மையோடு அதை நாம் வெளிப்படுத்தலாம், சொல்லலாம், தவறில்லை. ஆனால் தொடர்ந்து நம்மை குறித்து புகழ்ச்சியாய் நாமே பேசிக்கொள்ளக்கூடாது. மற்றவர்கள் புகழணும். நாம தாழ்மையோடு இருந்து கர்த்தர் கிருபை தருகிறார், கர்த்தர் ஞானம் தருகிறார் என்று சொல்லி ஆண்டவரை நாம் புகழணும். மகிமையை அவருக்கு செலுத்த வேண்டும். பரிசுத்த ஆவி தேவ நமோ நமோ, திடபலமளித்தேமை கவ நமோ நமோ. கரிசித்து தானர் புத்தி கபடற்ற மனசுத்தி, கரிசித்து தானர் புத்தி கபடற்ற மனசுத்தி, திருமொழி பற்றும் பக்தி நமோ நமோ நமோ, சீர்திரி ஏகவஸ்தே நமோ நமோ, நின் திருவடிக்கு நமஸ்தே நமோ நமோ. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் நல்ல தாழ்மை உண்டாகட்டும். கர்த்தருக்கு மகிமை செலுத்தட்டும். தாலந்துகளை கிருபைகளை ஆண்டவரை வெளிப்படுத்தட்டும். ஆனால் தாழ்மையோடு ஆண்டவரை உம்மை மகிமைப்படுத்தட்டும். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.